இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, திப்பு சுல்தான் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம். திப்பு சுல்தான் ஆட்சி செஞ்சப்போ இங்கே தான் தலைநகரமாக இருந்தது. அந்த பெருமாள் கோயில் தான் இது, ரெங்கநாதர் பெருமாள் கோயில். பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்தது. கலைநயத்தோட நல்லா இருந்தது. அதே மாதிரி அப்படியே இருந்துச்சு கோயில். நல்லா பராமரிப்பாக நல்லா வச்சுருந்தாங்க. அந்த கோயில் பார்த்தோம். அந்த கோயில்லையே அடுத்தடுத்து எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடம்லாம் கூட அங்கே போட்டிருந்தாங்க. அங்கே வெளியிலே ஷாப்பிங் பண்ண நிறைய கடையெல்லாம் கூட இருந்துச்சு. அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போனோம்னு கேட்டிங்கன்னா, திப்பு சுல்தான் அவர்கள் கைதியெல்லாம் அடைச்சி வைப்பாங்கள்ல சிறைச்சாலை, அதுதான் பார்த்தோம். அது வந்து உள்ளெல்லாம் போய் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து இருட்டாக இருக்குமா, நிறைய தண்ணி கழுத்தளவு தண்ணி நிற்க வச்சு தான் கைதியெல்லாம் ஆங்கிலேயரெல்லாம் அடைச்சி வச்சாங்களாம். அந்த ஒரு சிறைச்சாலை தான் பார்த்தோம். அங்கே வந்து ஒரே ஒரு இதில் மூணு இது பார்க்கலாமா, ஒரே ஒரு ஓட்டை வழியாக மூணு பேரை பார்க்கலாமா, அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் கேட், காவேரி தண்ணி வந்து அந்த வழியாக தான் குடிக்கிறதுக்கு மக்கள் எடுப்பாங்க. அந்த வாட்டர் கேட் பார்த்தோம். ஆனால் நாங்கள் போகிறப்ப சுத்தமாகவே இல்லை, எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் திப்பு சுல்தான் அவர்கள் சுட்டு கொன்ன இடம், அவங்க இறந்து போன இடத்த பார்த்தோம். அவங்க செப்பல்லாம் போடாமல் தான் போகணும். அதெல்லாம் அங்கே போய் பார்த்தோம். எப்படி ஆங்கிலேயர்கள் அங்கே சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிறத அந்த இடத்த போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மசூதி போகிற வழியிலே இருந்துச்சு, அது பார்த்தோம். அடுத்து திப்பு சுல்தான் அவர்கள் வந்து சமாதி இருக்குல்ல, அதை பார்த்தோம். அவங்க சொந்தக்காரவங்க எல்லோரும் வந்து அங்கே தான் அடக்கம் பண்ணாங்களாம், அந்த இடம் பார்த்தோம். ஆனால் அங்கே ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன இடம் பார்த்தோன்னா, நம்ம இது சம்மர் பேலஸ், திப்பு சுல்தான் அவர்கள் சம்மரில் வந்து தங்கியிருக்க ஒரு பேலஸ் தான் பார்த்தோம். பார்க்க ரொம்ப அழகாக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அந்த பேலஸ்ஸு. நல்லா எல்லா ட்ராயிங்கும் பார்க்க அப்படியே இருந்தது. நாங்கள் போகிறப்ப வந்து ஒரு பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. திப்பு சுல்தான் அவர்கள் போட்ட ட்ரெஸ்ஸு, வாள் எல்லாமே அங்கே வந்து எழுதியிருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. சுற்றி அங்கே தான் சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆணுச்சு. அவங்க பயன்படுத்திய டேபிள், சேரு, அவங்க ட்ரெஸ் கூட அங்கே இருந்தது. ராணிலாம் இங்கேருந்து தான் பார்ப்பாங்க, அதெல்லாம் இருந்தது. பெயிண்டிங்லாம் அழகாக நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அங்கே உள்ளே போனோடனே நல்லா ஜிலு ஜிலுன்னு தான் இருந்தது. நல்ல அரண்மனையாக தான் இருக்குது. குளு குளுன்னு கோடைக்கால அரண்மனை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே நிறையா ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. திப்பு சுல்தான், மைசூர் புலி அவங்களோட குழந்தைங்க அவங்க ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க. எப்படி செத்து போனாங்க, என்ன ஏதுன்னு வரலாறுலாம் அங்கே எழுதியிருந்துச்சு. இதான் திப்பு சுல்தான் அவர்களோட சமாதி. இது வந்து அவங்க வெளியில் உள்ள சமாதி, உள்ளுக்குள்ளே தான் அவங்களோட சமாதி இருக்கும். 3 பேரோட சமாதி இருந்துச்சு. ஆனால் அங்கே ஃபோட்டோலாம் எடுக்க அனுமதிக்கலை. அதுக்கப்புறம் வந்து 3 ஆறு சங்கமிக்கிற இடம் இருந்துச்சு. அதான் நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்தோம். இதான் நாங்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் பார்த்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.